Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டைரக்டர் ராகவன் கிட்ட உங்கள் தம்பி இந்த ஆட்ல நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ராகவன் வந்துட்டு அதெல்லாம் அவன் நடிக்க மாட்டான், அவனுக்கு இது பிடிக்காது, இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, ஏற்கனவே வீராவை நடிக்க சொல்லி சொன்னப்பவே அவன் வேண்டான்னு சொல்லிட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ டைரக்டர் வந்துட்டு சார் இப்போ அதெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் போயிட்டு உங்கள் தம்பியை கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவனும் மாறன் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. இப்போ கண்மணி அங்கே வந்து ராகவன் கிட்ட வீரா ரெடி ஆயிட்டா, சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ராகவன் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு என்னங்க என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஹஸ்பண்டாக நடிக்க வேண்டிய இருந்த மாடல் வந்துட்டு வேற ஒரு ஷூட்டிங்க்கு போயிட்டாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்க அப்போ ராகவன் வந்துட்டு மாறனை வீராக்கு ஹஸ்பண்டாக நடிக்க சொல்லி டைரக்டர் கேட்குறாரு அப்படின்னு சொன்னதுமே கண்மணி வந்துட்டு உடனே படப்படன்னு அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் வீரா நடிக்க மாட்டா, அவர் கூடலாம் அவ நடிக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவன் ஒரு மாதிரி ஆயிடுவாரு. உடனே கண்மணி அதுக்கு இல்லைங்க, வீரா வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலு காலேஜ்லலாம் வந்து கல்ச்சுரல்ஸ்லலாம் நடிச்சிருக்கா, அதனால அவளுக்கு ஓரளவுக்கு வந்து தெரியும், ஆனால் இவருக்கு தெரியாதுல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல அப்போது ராகவன் வந்துட்டு அதெல்லாம் பார்த்துக்கலான்னு டேரக்டர் சொல்கிறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே மாறன் அங்கே வராரு. என்னடா ஷூட்டிங் இன்னும் ஆரம்பிக்கலையா அப்படின்னு கேட்க, இல்லைடா ஹஸ்பண்டாக நடிக்கிற இந்த மாடல் வந்து வரலையா, அதான் டேரக்டர் வீராக்கு நீ ஹஸ்பண்டாக நடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொன்னதுமே மாறன் வந்துட்டு என்ன சொன்ன திரும்ப சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லை வீராக்கு ஹஸ்பண்டாக நடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை ஏன்டா நீ இவ்வளோ சோகமாக சொல்கிற, நீ கேட்டு என்னைக்கு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராகவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. கண்மணி ஒரு பக்கம் ஐயோ என் வயிறு எரியுதே அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக நின்றுட்டு இருப்பாங்க. மாறன் வந்து ராகவன் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் டைரக்டருக்கு ஓகேவா அப்படின்னு கேட்க, டைரக்டர் தான் உங்ககிட்ட பேசவே சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்துட்டு டேரக்டர் கிட்ட சார் 5 மினிட்ஸில் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகிறாங்க. வீராக்கு டயலாக் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அதெல்லாம் வந்து வீரா வந்து மெமரி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது ராகவன் வந்துட்டு மாறன் சூப்பராக ரெடியாகி இறங்கி வராரு. இதை பார்த்துட்டு இவன் எதுக்காக இப்போ இங்கே வரான், எதுக்காக இப்படி ரெடி ஆயிருக்கான் அப்படின்னு கேட்க இப்போ டேரக்டரோட அசிஸ்டன்ட் வந்துட்டு சொல்கிறாங்க, மேடம் அவர் தான் உங்களுக்கு ஹஸ்பண்டாக நடிக்க போகிறாரு அப்படின்னு சொன்னதுமே, என்னது இவனா, இவன் கூடலாம் நான் நடிக்க மாட்டேன்ப்பா, போயிட்டு உங்கள் டேரக்டர்கிட்ட சொல்லுங்க, வேற யாராவது பார்க்க சொல்லுங்க, நான்லாம் நடிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் என்ன மேடம் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கெஞ்ச அப்போது ராகவன் டேரக்டர் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அப்போது வீரா வந்துட்டு கண்மணியை பார்த்து சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம், நான்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது ராகவனும் டேரக்டரும் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி வீராவை ஓகே சொல்ல வச்சிருவாங்க. வீராவும் சரி சரிங்க மாமா, உங்களுக்காகவும் கண்மணிக்காகவும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே வந்து அழகாக கடைக்குள்ளே வந்து நடந்து வராங்க, டைலாக் எல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு டேரக்டர் வந்துட்டு ஆஹா நடிக்க சொன்னால் அப்படியே புருஷன் பொண்டாட்டி மாதிரியே வாழறாங்களேப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய டேக்கெல்லாம் எடுத்து ஒரு வழியாக ஆடை எடுத்து முடிச்சிடுறாங்க. ஆடு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு டேரக்டர் வந்து போயிடுறாரு. அப்போது வீராவை பார்த்து சொல்கிறாரு, மேடம் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ப்ரொஃபஷனல் ஆக்டர் மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் நடிக்க வரலாம்ல அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆடு நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு ராகவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீரா வந்து தனியாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ கண்மணி வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வீரா நல்லா பண்ணியிருக்க, ஆட் நல்லா வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ வீரா வந்துட்டு என்னவோ உங்களுக்காக தான் பண்ணேன், எனக்கு ஆனால் இதில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அங்கே நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசுகிற அளவுக்கு நடிச்சுட்டு இப்போ வந்து இங்கே இந்த மாதிரி பேசுறியா நீ, எனக்கு உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமையா இருக்குது அப்படின்லாம் வந்து கண்மணி நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு ஆமாம் அரவிந்த் இங்கே வந்தாராமே, நீ சரியாகவே பேசலையாமே அவர்கிட்ட, அவரை அவாய்ட் பண்ணுற மாதிரி பேசினியாமே நீ அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது வீரா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் ஏன் அவங்கள அவாய்ட் பண்ண போகிறேன், அதெல்லாம் இல்லை, நான் சவாரிக்கு கிளம்புற நேரத்தில் அவர் வந்துட்டாரு, அதனால தான் சரியாக பேச முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவர் ரொம்ப நல்லவர், உனக்காக வேலைக்கு கூட போகாமல் லீவ் போட்டுட்டு இங்கே வந்திருக்காரு, அதனால ஒழுங்காக அவர்கிட்ட பேசு, கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசி பழகுங்க, அப்போதான் உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வீரா வந்துட்டு சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, வீரா உன் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் உனக்கு அந்த மாறன் வேண்டாம், நீ அந்த மாறனை தவிர வேற யார் லவ் பண்ணியிருந்தாலும் நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், அந்த மாறன் மட்டும் வேண்டாம், உனக்கு பிடிக்கலன்னா கூட இந்த கல்யாணத்தை நீ பண்ணி தான் ஆகணும், அப்போதான் உன்னோட லைஃப் நல்லா இருக்கும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ராகவன் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வள்ளியும் ராமச்சந்திரனும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போது ராகவன் அங்கே போன உடனே என்னடா ஷூட்டிங்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ராகவன் வந்து ஒரு மாதிரி தலை குனிஞ்சிக்கிட்டு அமைதியாக இருப்பார். அப்போது ராமச்சந்திரன் வந்துட்டு என்னடா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லைப்பா, எல்லாம் முடிஞ்சுது, நல்லபடியாக தான் முடிஞ்சுது, ஆட்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, இல்லை ஹஸ்பண்டாக நடிக்கிற மாடல் வந்துட்டு வேறு ஷூட்டிங்க்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்க, அதான் டேரக்டர் வந்துட்டு கடையில் இருக்கிறவங்க யாரையாவது ஒருத்தரை வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு கடையில் அப்படி யாருடா இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மாறன் தான் வந்து வீரக்கு ஹஸ்பண்டாக நடித்தான் அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு ராமச்சந்திரனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடா பேசுகிற நீ, அந்த குடிகாரனியை நடிக்க வச்ச நீ எதுக்கு நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுற, இந்த மாதிரி அவனை வச்சு நடிக்க வச்சா ஊரில் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க பாரு, குடிகாரன் நடிச்சிருக்கான் பாரு அப்படிதான் சொல்லுவாங்க, இதெல்லாம் விளங்குமா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ ராகவன் வந்துட்டு இல்லைப்பா நல்லா வந்திருக்குப்பா, ஆடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு இங்கே பாரு, முதல்ல அந்த ஆடு வரவே கூடாது, அதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணுங்க, தேவையில்லை, அவன்லாம் நடித்து இந்த ஆடு வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, அதெல்லாம் வந்து விளங்கவே விளங்காது அப்படின்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாரு. குடிச்சிட்டு ஊரை சுற்றிட்டு இருக்கான், அவனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படி இப்படின்னு சொல்ல, அப்போ ராகவன் வந்துட்டு அப்பா இப்போல்லாம் அவன் குடிக்கிறது இல்லைப்பா, அவன் நிறைய மாறிட்டான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு என்னடா அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறியா, இந்த ஆடு வரக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போது ராகவன் வந்துட்டு அப்பா எடிட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, நாங்கள் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிவிலே டெலிகாஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னவோ பண்ணுங்க, ஏண்டா இதெல்லாம் பண்ணுறப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து ராமச்சந்திரன் அங்கேருந்து போயிடுவார். இது மட்டும் சரியாக வரலன்னா அப்போ இருக்கு உங்களுக்கு அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் கோவப்பட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா வள்ளி வந்துட்டு ஐயோ என் மாறன் வந்து டிவியில் வரப்போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு டிவியெல்லாம் வந்து தொடச்சி வச்சுட்டு நம்ம போயிட்டு கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக சந்தோஷமாக வந்துட்டு இருப்பாங்க வள்ளி வந்துட்டு. அதுக்கப்புறமா மாறன் வராரு. ஆடை பார்க்கறதுக்காக வந்து டிவி ஆன் பண்ணுறாரு. முதல்ல ஆடை பார்க்கறதுக்காக நம்ம டிவி ஆன் பண்ணுறோம் அப்படின்னு ஆன் பண்ணுறாரு. வள்ளியும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆட் வந்து போடுறாங்க. வள்ளி வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்காக வந்து அதை பார்க்குறாங்க. ஏ மாறா சூப்பராக இருக்குடா, அவ கூட நல்லா தான் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது மாறன் வந்துட்டு அப்படியே ரசித்து பார்க்குறாங்க. ஆடு வந்து முடிஞ்சிடுது. ஏய் நல்லா பண்ணியிருக்கடா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்போது மாறன் வந்துட்டு திரும்பவும் போடட்டுமா பார்க்குறியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வள்ளி வந்துட்டு டேய் அது ஆடுடா, அதில் எப்படிடா திரும்பவும் போடுவாங்க அப்படின்னு சொல்ல, அத்தை நான் வச்சிருக்கேன், நான் போடுறேன் டிவியில் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்துட்டு திரும்பவும் போடுறாங்க. திரும்பவும் போட்டுட்டு மாறனே வந்து அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் வள்ளி வந்து அப்படியே வந்து மாறனை பார்த்து நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து வள்ளிக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது மாறனை பார்த்து, ஒரு வேளை வீரா தான் வந்து மாறன் லவ் பண்ணுற பொண்ணாக இருக்குமோ அப்படின்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.